ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ஜேபிஆர் ரகு பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எதுக்குன்னா, எனக்கு லைக்கு, ஷேரு, கமெண்ட்டு, சப்ஸ்கிரைப் கொடுத்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியையும், முழு முழு ஆதரவு கொடுக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக மொத்தம் என்னவென்றால், ஸோ எனக்கு ஆயிரத்தி நானூற்றி எண்பதுக்கு மேலே சப்ஸ்கிரைப் கொடுத்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும், அதாவது மேலும் எனக்கு இவனுக்கெல்லாம் சப்ஸ்கிரைப் போட்டு இவனை வாழ வைக்கணுமா அப்படின்று நினைத்து சப்ஸ்கிரைப் போடாமல் இருப்பவர்களுக்கும் சேர்த்து தான் நன்றி. என்ன சேர்த்து தான் நன்றி. ஸோ என் வாழ்நாள் மறக்க முடியாத ஒரு சந்தோஷம் என்னவென்றால், எனக்கு யூடியூப் வந்து மானிட்டேஷன் கொடுத்து விட்டது. ஸோ அடுத்தது நம்மளுக்கு வரப்போகிற ரூல்ஸ் என்னென்னா, அடுத்தது address verification, I D verification, so அடுத்தது பின் வெரிஃபிகேஷன். இந்த மூணையும் முடிச்சிட்டோன்னா நமக்கு மாதம் மாதம் நம்ம வியூஸுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு ஸோ யூடியூப் நிறுவனத்தால் நமக்கு அங்கீகரிக்கப்பட்டு வருமானம் வழங்கப்படும் என்பதை மனமகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அக்டோபர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மறக்கவே முடியாது. என்னுடைய பழைய ஐடி ஜேபிஆர் ரகு யூடியூப் நிறுவனத்தால் நீக்கம் செய்யப்பட்டது. அன்னைக்கு நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் ஆரம்பித்தேன். ஆனால் அந்த ஐடி இன்றைக்கி இருந்திருந்ததுன்னா இன்று நான் எங்கேயோ. இப்போ இதுவும் கஷ்டம், ரொம்ப க கஷ்டம்னு சொல்ல முடியாது, வருத்தம்னு சொல்ல முடியாது, எல்லாமே உண்டு. ஸோ அனைவருக்கும் நன்றி. இது ஒன்று சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஸோ இரண்டு தினங்களுக்கு முன்னே நம் நாட்டில் நடந்து வரும் அவல நிலை, லஷ்கர் தொய்பா என்று சொல்லக்கூடிய தீவிரவாதிகள் நம் அப்பாவி மக்கள் சுற்றுலா சென்ற ஜம்மு காஷ்மீரில் சுட்டு கொல்லப்பட்டனர் இருபத்தி ஆறு பேர். அதற்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டு, அடுத்து ஒவ்வொரு நகர்வை கொண்டு போகும் இந்திய அரசு மிகுந்த கவனத்துடன் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கு அரசு எடுக்கக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளுக்கும் துணை நிற்போம் என்று அறிவித்த திரு ராகுல் காந்தி அவர்கள் நன்றி சார். இந்த ஏனென்றால் இந்த அவசர கால சூழ்நிலையில் வந்து அனைவரும் ஒன்று சேர்ந்து இருப்பது ரொம்ப நல்ல விஷயம். எல்லாரும் ஒன்று ஒன்றுபட்டு செயல்படுவோம். நம் இந்தியா பொறுத்தளவுக்கு நம் நாட்டு இறையாண்மையும் அடுத்த நாட்டு இறையாண்மையும் மதிக்கக்கூடிய ஒரு நாடு தான் இந்தியா. அதாவது வேற்றுமையில் ஒற்றுமை. நம்ம எவ்வளோ தான் ஜாதி மதம் அது இதுன்னு சொல்லி அடிச்சிட்டாலும் தேசம்னு வரும்போது ஒன்றுபட்டு போகிறோம் பாருங்க, அதுதான். எவனாலும் நம்மளை எதுவும் செய்ய முடியாது. ஜெய் ஹிந்த். இந்திய இராணுவத்துக்கு துணை நிற்போம். அப்புறம் இந்த சத்துணவு அங்கன்வாடி, அதாவது பால்வாடின்னு சொல்லுவாங்க, அதுக்கு பணிகளை நிரப்புவதற்கு அறிவித்தார்கள். அதாவது பணியாளர், டீச்சர், பால்வாடி டீச்சர் என்று சொல்லக்கூடிய பணியாளர் ஒன்று, அடுத்தது அவங்களுக்கு உதவியாளர். இது நேற்று தான் லாஸ்ட் டேட்டுன்னு சொன்னாங்க, இருபத்தஞ்சி. ஸோ எவ்வளோ பேர் அந்த ஜெராக்ஸை போடுவதற்கு ஜெராக்ஸ் கடைக்கு வருமானம். ஸோ இதை நான் எதுக்கு சொல்கிறேன்னா, தமிழக அரசுக்கு ஒரு வேண்டுகோள். அறிவித்த நாளிலிருந்து நேற்று வரை கடைசி தேதி என்று சொல்கிறார்கள். அதில் எத்தனை பேருக்கு நியாயமாக கிடைக்கப் போகிறது பொறுத்திருந்து பார்ப்போம். அனைத்து விண்ணப்பதாரர்களுக்கு என்னோட வேண்டுகோள், அந்தந்த இடத்திற்கு நிரப்பி விட்டு தான் கண் துடை கண் துடைப்பதற்காக நமக்கு அந்த இதை அறிவித்தாங்க. ஸோ லோக்கல் இதை நம்ம அதிகமாக பேசக்கூடாது. யூடியூப்பில் போடுறதுன்றது நம்ம இது நம்ம நியாயமாக நடக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஸோ தமிழக அரசுக்கு ஒரு வேண்டுகோள் என்னவென்றால், பதிவு மூப்பு, அதாவது வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்டு காத்து கொண்டிருக்கும் வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு என்ன செய்ய போகிறீர்கள்? இது நான் ஒட்டுமொத்த தமிழகத்தை தமிழக முதல்வர் ஐயா அவர்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு எம்ப்ளாய்மெண்ட்லேயும் கொஞ்சம் கருணை காட்டுங்கள் ஐயா. தலைவர் கலைஞர் அவர்கள் இருந்த காலத்தில் ரெண்டுத்துக்கும் வாய்ப்பு கொடுப்பாங்க. அதாவது பதிவு பதிவு மூப்பு அடிப்படையில் உள்ளவர்களுக்கு வேலையும் உண்டு. அதாவது திறமைக்கு ஏற்பவாறு தேர்வாணையம், டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையம் என்று சொல்லக்கூடிய அந்த நிறுவன அரசு நிறுவனத்தின் மூலம் வேலை வழங்குவார்கள். இப்பொழுது பதிவு மூப்பு கையில் எடுப்பதே இல்லை. சில பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே எனக்கு தெரிஞ்சு அதுதான். ஸோ முதல்வர் ஐயா, அதுக்கும் ஒரு கவனம் செலுத்துங்கள், வேண்டுகோள் வைக்கிறேன் ஐயா. ஸோ ரேஷன் கடை ஊழியர் அறிவிக்கும் போது என்ன நடந்தது என்று எல்லாருக்கும் தெரியும். லோக்கல் அரசியல், அவர்கள் யாரை கை காட்டுகிறார்களோ அவங்களுக்கு தான் வேலை என்று நேரடியாக பார்த்தோம், மறக்க முடியாதது. ஸோ ஐயா அவர்கள் தேர்தலுக்குள் குறைந்தபட்சமாவது வேலை வழங்குங்கள் ஐயா. அப்புறம் படித்துவிட்டு வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு தமிழக அரசின் மூலம் ஒவ்வொரு மாதமும் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் தனியார் துறை வேலைவாய்ப்பும் அறிவிக்கிறார்கள். அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஸோ மீண்டும் ஒரு முறை கேட்கிறேன் ஐயா, முதல்வர் ஐயா, எம்ப்ளாய்மெண்ட் பதிவு மூலம் நீங்கள் பணியை வழங்குவதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் ஐயா. ஸோ இதுக்கு மேலே எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. வாழ்த்துக்கள்.